காலைதோறும் புதியவை. தேவனை துதித்தலே இன்பம். ஆகஸ்ட் இருபது. கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று. தேவனை துதிப்பதற்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய ஜெப வேளையில் தேவனை துதிப்பதற்காக எவ்வளவு நேரம் செலவிடுகிறீர்கள் என்பதை எண்ணி பாருங்கள். தேவனை துதிப்பது என்றால் சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் அவரை துதித்து பாடி கொண்டாடி அவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நன்றி சொல்வதாகும். எப்போதுமே நீண்ட ஜெபக்குறிப்புகளை வைத்துக்கொண்டு கவலையோடும் கண்ணீரோடும் தேவனிடத்தில் நேரம் செலவிடக்கூடாது. எந்த ஒரு காரியத்தையும் பற்றி யோசிக்காமல் வேண்டுதல்கள் இல்லாமல் கர்த்தரை பாடி துதிக்கவும் அவருக்கு நன்றி சொல்ல மாத்திரமே சில ஆராதனை நேரங்களை நாம் செலவிட வேண்டும். அப்படி செய்வதால் தேவன் பேரிலுள்ள நமது முழு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. நாம் இந்த உலகத்தில் இருக்கிற வரையிலும் தேவைகளும் இருக்கும். ஆனாலும் அவற்றை பற்றி சிந்திக்காமல் நாம் கர்த்தரை துதித்து முழு மனதோடு ஆராதிப்போம் என்றால் அது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஆராதனையாக இருக்கும் என்பதில் நமக்கு சந்தேகம் வேண்டாம். பரலோக காட்சியை ஏசாயா தீர்க்கதரிசி விவரிக்கிறார். ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் ஆறு செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் தேவனை புகழ்ந்து அழகான பாடல்களை பாடுபவராக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் கீழ்ப்படியாமல் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் உண்மையில் தேவனை துதிக்கவில்லை என்று அர்த்தம். தாவீது எழுதின சங்கீதத்தில் அநேக துதிகளை நாம் பார்க்க முடியும். அதிலும் விசேஷமாக சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் முழுவதும் துதித்து பாடுவதை பார்க்கலாம். ஆகவே வாயினால் மாத்திரமல்ல, நம் செயல்களாலும் நாம் ஆண்டவரை என்றென்றும் துதிப்போம். ஜெபம். துதிக்கும் பாத்திரரே, உம்மை எப்போதும் துதிக்கிறோம். ஆமேன்.